மோதகத்துக்கு தேவையான பூரணம். இந்த பூரணம் பார்த்திங்கன்னா நிறையா விதத்தில் செய்யலாம். காமனாக எது உகந்தது, ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடியது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடியது முக்கியமாக, அதை தான் நம்ம இன்றைக்கி செஞ்சு பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக இருக்குன்னு, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. இதுக்கு நான் பயன்படுத்தியிருக்க மாவுமே வித்தியாசமான மாவு பயன்படுத்தியிருக்கேன். மோதகத்துக்கு நம்ம ரெண்டு விதமான மாவு பயன்படுத்தலாம். ஒயிட் ரைஸும் பயன்படுத்தலாம், ரெட் ரைஸும் பயன்படுத்தலாம். இடியாப்ப மாவு வெள்ளையிலையும் வருது, சிவப்பரிசிலையும் வருது. இது ரெண்டுமே செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். நீங்கள் வெப்சைட் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து வேணும்னா வாங்கிக்கோங்க. மோதக கொழக்கட்டைக்கான செட்டிநாடு பக்கத்தில் செய்கிற கொழக்கட்டைக்கான ரவையும் கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பூரணம். சிம்பிளாக செய்யக்கூடிய அந்த பூரணத்தினுடைய ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துங்க. ரெசிபி பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். முந்திரி நிறைய பிடிக்கும் அப்படின்னா நிறைய எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பத்து அளவு முந்திரி பருப்பு எடுத்து பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும்போது சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா அந்த அங்கங்கே க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்க மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மாவாகவும் ஆயிடக்கூடாது, குருணையாகவும் வேண்டாம். ஒன்று ரெண்டாக உடச்ச மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு ரெடியாக வச்சுக்கோங்க. ஏலக்காய் ஒரு மூணு நாலு ஏலக்காய் எடுத்து தட்டி பவுடராக்கி வச்சுக்கலாம். வெல்லம் அரை உலக்கு எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய்க்கு அரை உலக்கு ஹீப்பாக எடுத்திருக்கேன். நல்லா தட்டின வெல்லம் ஹீப்பாக அரை உலக்கு எடுத்திருக்கேன். நான் காமிக்கிறேன், இந்த உலக்கில் தான் எடுத்தேன். இது கிட்டத்தட்ட உங்களுக்கு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். ஒரு தேங்காய் நல்லா ஒரு மீடியம் சைஸ் தேங்காய்க்கு நூறு கிராம் வெல்லம் தட்டி எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு உடச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு நெய் அல்லது வெண்ணெய் வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம முந்திரியை பொரிக்கிறதுக்கு தான் வேணும். நம்ம தேங்காயிலேருந்து நிறைய எண்ணெய் விடும் அப்படிங்கிறதுனால முந்திரி பொன்னிறமாக வறுக்கிறதுக்கு அளவாக வெண்ணெயோ நெய்யோ எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இது மிக்சிலெல்லாம் போடாதீங்க. நல்லா துருவன தேங்காயாக இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பூ பூவாக இருக்கணும். அப்போ தான் இந்த பூர்ணம் சூப்பராக இருக்கும். இந்த பூர்ணம் செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சுவை வந்து அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு பேனை சூடு பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதில் நான் எடுத்து வச்சுருக்க வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு காமிக்கிறதுக்காக கொஞ்சோண்டு நெய் சேர்த்துட்டு வெண்ணெயும் சேர்த்துருக்கேன். இது சூடானதுக்கப்புறம் நம்ம உடச்ச முந்திரி பருப்பை சேர்த்து மிதமான தீயில் பொன்னிறமாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு சுவை அதிகமாக வேணும் அப்படின்னா நேந்திரம் பழம் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த முந்திரி பொன்னிறமாக வரும்போது அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நேந்திரம் பழம் வழுவழுப்பாக இருக்காது, சுவை அட்டகாசமாக இருக்கும். வேணும்னு ஆப்ஷனலாக சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நம்ம திருவி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிதமான தீயில லைட்டாக அந்த சலசலப்பு சத்தம் அடங்குற வரைக்கும் வறுத்திங்கன்னா போதும். ரொம்ப வறுத்துடாதீங்க, தேங்காய் எண்ணெயினுடைய வாசம் வந்துடும். அதனால் அந்த ஈர சத்தம் போகிற அளவுக்கும் லைட்டாக வதக்குனிங்கன்னா போதும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த தண்ணி பசை மட்டும் போயிட்டு நல்லா ஒயிட்டாகவே இருக்கும். அந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம இடித்து வச்சுருக்க வெல்லத்தை சேர்க்க போகிறோம். க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன். இந்த பக்குவத்தில் நம்ம வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லம் லேசாக தண்ணி தெளிச்சுட்டு பாகா காய்ச்சி வடிகட்டியும் சேர்க்கலாம். நான் சுத்தமான ஆர்கானிக் வெல்லம் எடுத்துருக்கிறதுனால நல்லா நைஸாக தட்டிட்டு தேங்காயோட டைரெக்டாக அப்படியே சேர்த்துட்டேன். நீங்கள் சேர்க்கிற பொருட்களுக்கு தகுந்த மாதிரி பக்குவத்தை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. நீங்கள் சுத்தமான வெல்லமாக இருந்தால் டைரெக்டாக நல்லா தட்டிட்டு அப்படியே சேர்த்து மிதமான தீயில அப்படியே சிம்மில் வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு லேசாக அப்படியே இலகிட்டே வரும். அந்த தேங்காய் நம்ம ரொம்ப ட்ரையாக வதக்கலை இல்லையா, அதனால் அதில் கொஞ்சம் பால் இருக்கும். அந்த பாலில் இந்த வெல்லம் நல்லா இலகி நல்லா சேர்ந்த மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏலக்காய் தட்டி வச்சுருக்கதை சேர்க்க போகிறோம். குறிப்பாக ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. இது வெல்லம் சேர்த்துட்டோன்னா சீக்கிரமாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஃப்ளேம் ஃப்ளேம் வந்து நல்லா சிம்லையும் கொஞ்சம் அதிகமாக வச்சு இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட்டாக பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. நல்லா ஆறினதுக்கு அப்புறமா நம்ம டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த பூரணம் பார்த்திங்கன்னா மோதக கொழக்கட்டைக்கும் ஸ்டஃபிங்காக பயன்படுத்தலாம். சப்பாத்திக்கு கூட அந்த மாவுக்கு உள்ளே வச்சுட்டு அப்படியே நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா மேலேயும் கீழேயும் லேயராகவும் உள்ளே வந்து பூரணம் அந்த போலி மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த பூரணம் வந்து ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது, நிறைய இடத்துல பயன்படுத்தக்கூடியது. நிறைய குழந்தைங்களுக்கு குட்டி குட்டியாக தோசை ஊற்றிட்டு அதில் கூட வச்சு அப்படியே மடித்து மடித்து கொடுக்குறாங்க, பேன் கேக் மாதிரி. இந்த மாதிரியும் செய்யலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் நம்ம பயன்படுத்துகிறத பொறுத்து இருக்குது. இதை பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு உருட்டிட்டு அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் போட்டுடலாம். தேவையான போது எடுத்து பூரண கொழக்கட்டை பண்ணிக்கலாம். இதை அந்த இலை அடைன்னு சொல்லுவோம் இல்லையா கேரளாவில், அந்த மாதிரி இலையில் செய்கிறதுக்குமே இந்த பூரணத்தை பயன்படுத்தலாம். இப்போ நான் சிவப்பரிசி எடுத்திருக்கேன். அரை உலக்கு சிவப்பரிசி எடுத்தீங்க அப்படின்னா ஏழுலேருந்து எட்டு மோதகம் பண்ண முடியும். உங்களுக்கு அளவுகளும் நான் சொல்லிடுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தயாரிச்சுக்கோங்க. இதில் லேசாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. அட் அ டைமில் தண்ணி சேர்த்துறாதீங்க, ரொம்ப இலகின மாதிரி ஆகிடும். பூர்ணம் உள்ளே வைக்கும்போது ரொம்ப இலகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. சூடான தண்ணி சேர்த்துட்டு ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கையால் பெசரி விட்டீங்க அப்படின்னா கொழக்கட்டை பிடிக்கிற மாதிரி நல்லா உருண்டையாக வரும். இது தண்ணி பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் பச்சை தண்ணி கூட தெளித்து டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். இந்த சிவப்பரிசி மாவுக்குள்ளே நம்ம பிடிச்ச பூரணத்தை உள்ளே ஸ்டஃப் பண்ணி உருட்டி காமிக்கிறேன். இதே மாதிரி கொழக்கட்டை செய்ய தெரியாதவங்க கூட செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி தான் இது, மெத்தடு தான் இது. அதனால் விநாயகர் சதுர்த்திக்காக இருந்தாலும் ஏதாவது விசேஷம்னாலும் இந்த ஆரோக்கியமான மோதகம் நீங்கள் செய்யலாம். நான் சொன்ன மாதிரி நேந்திரம் பழம் கூட அந்த முந்திரி பருப்போட சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்கும். தேங்காய், அந்த நேந்திரம் பழம், முந்திரி பருப்பு இதெல்லாம் சேரும்போது கொழக்கட்டை சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி குமிழ் மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த உருண்டையை உள்ளே வச்சு அப்படியே மூடிடுங்க. மூடிட்டு அந்த மாவு எல்லா சைடும் ஈக்குவலாக ஈவனாக வர மாதிரி சேர்ந்த மாதிரி அப்படியே உருட்டிட்டிங்கன்னா அழகாக வந்துடும். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு வச்சுட்டு காலையில் செஞ்சால் சாயந்தரத்துக்கு கூட அப்படியே சாஃப்டாக இருக்குங்க. கொஞ்சம் கூட மாற்றம் இருக்காது. சிவப்பரிசியில் சுவையும் அட்டகாசமாக இருக்கும். நல்ல குழிவாக அப்படி பண்ணிவிட்டு அந்த கப் மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த பூரணத்தை உள்ளே வச்சு அப்படியே ஈவனாக வர மாதிரி நல்லா உருட்டிடுங்க. ஸ்மூத்தாக உருட்டிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டேன் பூரணம் உள்ளே வச்சு. இதை அப்படியே ஆவியில் வச்சு வேக வச்சு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த இனிப்பு பூரணத்தில் இன்னும் ரெண்டு மூணு வகையாக நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். நட்ஸ் வச்சு, பேர்ச்சம்பழம் வச்சு இந்த மாதிரிலாம் நிறைய பூரண கொழுக்கட்டை நம்ம ரெசிபி போட்டிருக்கோம். காரம், உப்பு அந்த மாதிரி பூரண ஸ்டஃபிங்கும் ரெசிபி போட்டிருக்கோம். எல்லாத்தோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பார்க்கும்போதே சாஃப்டாக அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு நான் அதை கட் பண்ணி காமிக்கிறேன். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குது. நம்ம சேர்த்த பூரணம் அந்த கொழுக்கட்டையோடு சேர்ந்து சூப்பராக வெந்திருக்கு. இதே மாதிரி இதே பக்குவத்தில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.